Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஒன்பது. கேள்வி ஒன்று. வருஷா வருஷம் பண்டிகைகளை அனுசரித்து வரும் இடம் எது? பதில்: தாவீது வாசம் பண்ணின நகரமாகிய அரியேல். கேள்வி இரண்டு. தாவீது வாசம் பண்ணின நகரத்துக்கு என்ன உண்டாக்குவேன்? பதில்: இடுக்கம். கேள்வி மூன்று. அரியேலின் மேல் யுத்தம் பண்ணுகிறவர்கள் எதற்கு ஒப்பாயிருப்பார்கள்? பதில்: இராக்காலத்து தரிசனமாகிய சொப்பனத்தை காண்கிறவர்கள். கேள்வி நான்கு. டேஷ் திகையுங்கள், பிரமித்து கூப்பிடுங்கள். பதில்: தரித்து நின்று. கேள்வி ஐந்து. வெறுத்திருக்கிறார்கள் எதினால் அல்ல? பதில்: திராட்சரசத்தினால் அல்ல. கேள்வி ஆறு. தள்ளாடுகிறார்கள் எதினால் அல்ல? மதுபானத்தினால் அல்ல. கேள்வி ஏழு. கர்த்தர் உங்கள் மேல் எதை வரப்பண்ணுவார்? கனநித்திரையின் ஆவியை வரப்பண்ணுவார். கேள்வி எட்டு. கர்த்தர் உங்கள் கண்களை அடைத்து யாருக்கு முக்காடு போட்டார்? பதில்: ஞான திருஷ்டிக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கும் தலைவர்களுக்கும். கேள்வி ஒன்பது. எது முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களைப் போல இருக்கும்? பதில்: தரிசனம். கேள்வி பத்து. ஜனங்கள் எதினால் கர்த்தரிடத்தில் சேர்ந்து எதினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்? பதில்: வாயினால், உதடுகளினால். கேள்வி பதினொன்று. எது கர்த்தருக்கு தூரமாய் விலகியிருக்கிறது? பதில்: இருதயம். கேள்வி பனிரெண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படிப்பட்ட கற்பனையாயிருக்கிறது? பதில்: மனுஷராலே போதிக்கப்பட்ட. கேள்வி பதிமூன்று. எது செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும்? பதில்: லீபனோன். கேள்வி பதினான்கு. யார் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்வார்கள்?
சிறுமையானவர்கள். கேள்வி பதினைந்து. யார் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களிகூறுவார்கள்? மனுஷரில் எளிமையானவர்கள். கேள்வி பதினாறு. யார் அற்றுப்போவான், இல்லாமல் போவான்? பதில் கொடியன், சக்கந்தக்காரன். கேள்வி பதினேழு. யார் வெட்கப்படுவதில்லை? யார் முகம் செத்துப்போவதுமில்லை? பதில் யாக்கோபு. கேள்வி பதினெட்டு. வழுவிப் போகிற மனதையுடையவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் என்ன ஆவார்கள்? பதில் புத்திமான்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.